வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். பிறகு இவ்வளவு நாள் திருமணத்துக்காக ஏங்கியிருந்த கன்னிகள் கண்ணன்கள் அவங்களுக்கு அடிப்படை ஜாதகத்தில் நல்ல திருமணம் நடக்கணும் அப்படின்ற விதி இருக்கிறவங்களுக்கு நடக்கும். பிறகு அப்படியே புத்திர யோகம் அந்த அடிப்படை ஜாதகத்தில் யார் வாங்கியிருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே குழந்தை பாக்கியமும் ஏற்படும், மற்றவர்களுக்கு ஏற்படாது, படாது, படாது. பிள்ளைகள் பற்றின சஞ்சலம், புத்தி சஞ்சலம். எங்களுக்கு தான் குழந்தையே இல்லையே அப்படின்னு ரொம்ப அறிவாளித்தனமாக கேட்டிங்கன்னா புத்தி சஞ்சலம், அறிவு சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம். இன்னும் சில பேருக்கு சில அறுவை சிகிச்சைகள் இருதயத்தில் கொடுக்கறதுக்கும் அதிகாரம் உண்டு. இந்த காலகட்டத்தில் எங்கேயோ இடி இடிஞ்சா எங்கேயோ மழை பெஞ்சுதுன்ற மாதிரி பாசு வரும், ஆமாம், பணம் வரும். அதில் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும், இல்லாதவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி சம்பவங்கள் கிடைக்காம போயிடும். இதுதான் ஜோதிடத்தின் நுட்பம். உங்கள் இஷ்டத்துக்கு ஜோசியம் சொல்ல முடியாது, அதுக்கு நீங்கள் ஜோசியத்தை கண்டுபிடிச்சிருக்கணும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பர்களே. நான் தற்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14.5.2024 செவ்வாய்க்கிழமை 5:52 PM முதல் 14 ஜூன் 2024 வெள்ளிக்கிழமை 12:25 அதிகாலை வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, எல்லாம் குரு பேச்சு தான் உங்களுக்கு, டாப்பு டக்கரு தான், ஷேக்கு தான், டான்ஸு ஷோக்கு தான் அப்படின்னு எல்லா ஜோசியரும் சொல்லி முடிச்சிருக்காங்க. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? சுற்றுற கிரகம் சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம அடிப்படையில் என்ன தகுதி என்ன திறமை நம்ம ஜாதகத்தில் இருக்குதோ அந்த தகுதி அந்த பலத்துக்கு ஏற்ப தான் நடக்குன்றது நான் ஒரு 8 வருஷம் சொல்லிட்டேன். இனிமேல் நான் சொல்ல போகிறது இல்லை. கண்ணுள்ளவர்கள் பார்க்கட்டும், காதுள்ளவர்கள் கேட்கட்டும்னு இயேசு சொன்னார். எதுக்கு? அவர் என்ன குடர்கள் முன்னாடியே பேசிக்கிட்டு இருந்தார்? அவர் என்ன வந்து செவிடர்கள் முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தார்? பேச வருவதனுடைய பொருளை யார் புரிந்து கொள்கிறாரோ அவர் காதுள்ளவர். பேசும்போது அந்த மனிதனுடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குதுன்றதை பார்த்து புரிஞ்சுக்கிறானோ அவன் கண்ணுள்ளவன். அதனால தான் கண்ணுள்ளவன் காதில்லாதவன். கண்ணுள்ளவர்கள் பார்ப்பார்கள், என்னை பார்ப்பார்கள். நான் கடவுளின் மைந்தன் என்று சொன்ன என் வார்த்தையின் மூலம் நான் அதை சொல்லும்போது எவ்வளவு பரவசத்தை அனுபவித்தேன் என்பதை அவர்கள் பார்த்து தெரிந்து கொள்வார்கள். அதேபோல் இந்த ஜோதிடத்தை பற்றி நான் பேசும்போது எவ்வளவு பரவசம் அடைகிறேன் என்பதை இப்போ நீங்கள் ஆடியோவில் தான் வந்து பார்க்குறீங்க, ஃபோட்டோவை. ஆனால் அந்த ஃபோட்டோவில் ஒரு பரவசம் இருக்குது பார்த்தீங்களா? அதை பார்த்தாலே கூட தெரிஞ்சுக்கலாமே. அவ்வளோதானே. கடலின் வந்து கிட்டத்தட்ட வந்து 21% நிலப்பரப்பு, 79% வந்து நீர்ப்பரப்பு. அதுக்காக 79%ஐயும் வாய்க்குள்ளே போட்டால் தான் நான் தெரிஞ்சுப்பேன்னு சொல்ல முடியுமா? ஒரு துளி போதாதா உப்பு கரிக்குதுன்னு? அதே மாதிரி தான் இது என்று சொல்லி இப்போ வாங்க விஷயத்துக்கு. அப்படி இந்த ஜோதிடத்தை பற்றி இந்த 8 வருடங்களாக நான் சொன்னதை கண் உள்ளவர்கள் பார்த்திருப்பார்கள், காது உள்ளவர்கள் அதை புரிந்து கொண்டிருப்பார்கள். மற்றவர்களுக்கு செவிடன் காதில் சங்கு. அவங்க புரிஞ்சுக்கிட்டா என்ன, புரிஞ்சுக்கலன்னா என்ன, எதுவும் தேவை கிடையாது. இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது, உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது என்பதை பற்றித்தான் இப்பொழுது கூற உள்ளேன். கிட்டத்தட்ட ஆழ்மனம் பூரா வந்து சஞ்சலம் இருக்குது. வெளிநாடு போகணும், ஆமாம், வெளிநாட்டிலிருந்து சில நன்மைகள் நமக்கு வர வேண்டியது இருக்குது. விசா, போக்குவரத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. பிறகு வந்து இவ்வளவு நாள் வந்து திருமணத்துக்காக ஏங்கியிருந்த கன்னிகள் கண்ணன்கள் அவங்களுக்கு அடிப்படை ஜாதகத்தில் நல்ல திருமணம் நடக்கணும் அப்படின்ற விதி இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அந்த விதி இல்லாதவங்களுக்கு நல்லது இல்லாத திருமணம் நடந்துடும். அதெல்லாம் அடிப்படை ஜாதகம் தானே. ஒரு ராசி பலன்லேயே வந்து 65 வருஷ வாழ்க்கையும் வந்து சொல்ல முடியுமா? அதெல்லாம் அடிப்படை ஜாதகத்தில் இருக்கிறது. அப்பப்போ இது வந்து எடுத்து பகிரப்படும். அது பேசிக் கேபிட்டல், இது வந்து ரன்னிங் கேபிட்டல். அப்படி புரிஞ்சுக்கணும்.
அதனால் யாருக்கெல்லாம் அடிப்படை ஜாதகத்திலே தூய்மையாக ஏழாம் பாவமும் ஏழுக்கு அதிபதியும் வலுப்பெற்று திருமணம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே திருமண யோகம் கூடி வரும். பிறகு அப்படியே புத்திர யோகம் அந்த அடிப்படை ஜாதகத்தில் யார் வாங்கியிருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே குழந்தை பாக்கியமும் ஏற்படும், மற்றவர்களுக்கு ஏற்படாது, படாது, படாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஏன்னா இது சூத்திரம், இது சயின்ஸை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ. அனாசின் மாத்திரை போனால் தலைவலி போயிடும். தலைவலிக்குள்ள டியூமர் இருக்குது, தலைக்குள்ளே உள்ள டியூமருக்கு அனாசின் வந்து சரியாக போகுமா? உடனே நீ சண்டைக்கு போவியா நீ? ஏய் அனாசின் போட்டால் தலைவலி போகணுன்னா தலைவலி போவே இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணணும், உள்ளே இருக்கிற கட்டி எடுக்கணும். அந்த மாதிரி தான் ஜோதிஷமும். அதனால் யாருக்கெல்லாம் சத்புத்திர யோகம் என்ற நல்ல குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் என்ற அடிப்படை ஜாதக பலம் வாங்கியிருக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், அதே போல் யாருக்கெல்லாம் நல்ல திருமண யோகம் அமைய வேண்டும் என்ற ஜாதகத்தில் யோகம் இருக்கிறதோ அவர்களுக்கு திருமணமும் கைகூடி வரும். அந்த வயசுலையும் இருக்கணும். அதுக்காக 90 வயசில் எனக்கு அந்த யோகம் இருக்குதுன்னா முடியாது. அது கால தேச வர்த்தமானம். இப்படி ராசி பலன்லேயே சில விஷயங்களை சொல்கிறேன், குருடர்கள் எல்லாம் பார்க்கட்டும், செவிடர்கள்லாம் கேட்கட்டும், என்ன வேற என்ன என்று கூறி இப்போ வாங்க ஒரு 4 விதத்தில் சொல்கிறேன் உங்களுக்கு. 23 ஏப்ரல் 2024 டு 1 ஜூன் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? முழுக்க முழுக்க இந்த காலகட்டம் மனசஞ்சலம், ஆமாம், பிள்ளைகள் பற்றின சஞ்சலம், புத்தி சஞ்சலம். எங்களுக்கு தான் குழந்தையே இல்லையே அப்படின்னு ரொம்ப அறிவாளித்தனமாக கேட்டிங்கன்னா புத்தி சஞ்சலம், அறிவு சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம், பூர்வீக சொத்துக்களை நினைத்து சஞ்சலம். இன்னும் சில பேருக்கு சில அறுவை சிகிச்சைகள் இருதயத்தில் கொடுக்கறதுக்கும் அதிகாரம் உண்டு. அந்த மாதிரி தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு தான் எல்லாத்தையும் எல்லாமே பொருத்தி கூடாது. அதுக்கு தான் அடிப்படை ஜாதகத்தினை பற்றின ஒரு அறிவு இருக்கணும். அந்த அறிவு இல்லாமல் வந்து ராசி பலன் பார்த்தா நீங்கள் ஒன்றும் எடுத்துக்க போக முடியாது.
வெறுங்கையோடு தான் போக முடியும் என்று கூறி அந்த அடிப்படை ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வந்து இருதய ஸ்தானத்திலே சனி செவ்வாய் அமர்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு இருதயத்தில் பிரச்சனையை கொடுக்கும், ஒரு ஆன்ஜியோ பண்ண வேண்டியது இருக்கலாம், அப்படிலாம் வரும். 23 ஏப்ரல் 2024 முதல் 1 ஜூன் 2024 வரை. பிறகு 10 மே 2024 டு 31 மே 2024 இருக்கு இல்லையா? இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டத்தில் எங்கேயோ இடி இடிஞ்சா எங்கேயோ மழை பெஞ்சுதுன்ற மாதிரி பாசு வரும், ஆமாம், பணம் வரும். அதில் கொஞ்சம் மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். ஆமாம், திருப்தியாவீங்க. 5 என்ற தொகை. பிறகு 19 மே 2024 முதல் 12 ஜூன் 2024 வரையிலும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம், பொற்காலகட்டம். 12 வருடங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. எதில்? திருமண யோகத்தில், மனைவி யோகத்தில், கணவன் யோகத்தில், காதலன் யோகத்தில், காதலி யோகத்தில், இதெல்லாம் அடிப்படை ஜாதகத்தில் வந்து இருக்கணும். இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும், இல்லாதவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி சம்பவங்கள் வந்து கிடைக்காம போயிடும். இதுதான் ஜோதிடத்தின் நுட்பம். உங்கள் இஷ்டத்துக்கு ஜோசியம் சொல்ல முடியாது, அதுக்கு நீங்கள் ஜோசியத்தை கண்டுபிடிச்சிருக்கணும். ஜோதிடத்துக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது, அதன்படி தான் சொல்ல முடியும். ரைட் என்று கூறி இந்த காலகட்டத்தில் வந்து எதிர்பாலினத்தின் மூலம் நன்மைகளை பெறக்கூடிய நேரம். அதே சமயத்தில் வந்து வீட்டு தேவைகளான வாஷிங் மிஷின், டிவி, ஃப்ரிட்ஜு போன்றவற்றை வாங்கும் நேரம். பிறகு 1 ஜூன் 2024 டு 12 ஜூலை 2024 இந்த காலகட்டம் கடன் மூலமாக சில காரியங்கள், வழக்குகளில் வெற்றி. கடன்காரங்கிட்ட கூட வந்து வந்து நான் வந்து இப்போ என்னால் வந்து முடியாதுங்க, நான் தரங்க அப்படின்னா கூட ஒத்துக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நேரம் தான் 1 ஜூன் 2024 டு 12 ஜூலை 2024. பிறகு 31 மே 2024 டு 14 ஜூன் 2024 இந்த காலகட்டம் முழுக்க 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 எதிர்பாலினத்துக்கு உங்களுக்கும் ஒரு இன்டலெக்சுவல் ஃபைட் நடக்குது. என்னென்ன ஃபைட்டு? Intellectual fight. பிறகு 12 ஜூன் 2024 டு 6 ஜூலை 2024 இந்த காலகட்டம் பார்ட்னர்ஷிப்புக்கும் உங்களுக்கும் ஒரு சில சச்சரவுகள், சண்டைகள் வந்து மறைகிறது. அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு இந்த மாதம் ஆரம்பித்த உடனே 14ஆம் தேதி, அதற்கு மறுதினமான 15ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 5 நாட்களில் 6 தொகை வருகிறது. நோட் பண்ணுங்க, 5 தொகை வருகிறது. முதல் தொகை வந்து 7, ரெண்டாவது தொகை 6, மூணாவது தொகை 1, நாலாவது தொகை 2, அஞ்சாவது தொகை 9. இந்த தொகைகள் வருகிறது.
அத்துடன் மாத நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.